Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு அப்டேட்டோட வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அடுத்த வருஷம் அயோத்தியில் திறக்கப்பட இருக்கிற ராமர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக இன்விடேஷன் வழங்கியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஓப்பனிங் செரிமனிக்காக ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கும்பாபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சிரஞ்சீவி, rajinikanth, மோகன்லால், ரிஷப் ஷெட்டி, தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல திரையுலக பிரபலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அழைப்பிதழ் கொடுத்துருக்கிறதாக தகவல் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இது உறுதிப்படுத்தட்டும். ரஜினி சாரோட சைட்லேருந்து இது உண்மைதானா அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேட்டையன். ஸோ இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய ஹைப் ஏறி இருக்கு. ஏன்னா அதில் ரஜினி சார் பேசுகிற அந்த பஞ்ச் டைலாக்ஸாக இருக்கட்டும், இல்லை அவரோட அந்த ஸ்வாகாக இருக்கட்டும், எல்லாமே தாறுமாறாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வேட்டையன் அப்படின்ற அந்த டைட்டில் ரொம்ப கேட்சிங்காக இருந்தது. இந்த படத்தோடைய ஷூட்டிங் இப்போ நடந்ததுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். படத்தை எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க, ஏதாவது டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா, இது வரைக்கும் அதை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்களே. பொதுவாக ரஜினி சாரோட படங்கள் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சுன்னா அது எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்றது தோராயமாக ஒரு டேட்டு கிடைச்சிடும் நமக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லைக்கா நிறுவனம் என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த படத்தோட ஷூட்டிங் அநேகமாக ஜனவரி மாசத்தோட முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இப்போ அடுத்த வாரம் 21ஆம் தேதி lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஸோ சென்னையில் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே ரஜினி சார் ஃபைனல் ஷெடியூல் ஷூட்டிங்கில் போய் கலந்துப்பார், மறுநாளே கிளம்பிடுவார். ஸோ அதுதான் ஃபைனல் ஷெடியூலாக இருக்கும். ஸோ ஜனவரி மாதத்தோட இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷெடியூல் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இந்த படத்தை ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் பண்ணலான்ற மாதிரி முடிவு பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ ஃபேன்ஸ், நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்தோட ரிலீஸ்க்காக? ஸோ அப்படியே ஏப்ரல் மாதம் தள்ளி போனாலுமே மே மாதம் கண்டிப்பாக இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான கோலிவுட் ஓட்டத்தில் இருக்கக்கூடிய தகவல். அதுதான் சொல்லுது. ஏன்னா நம்ம இப்போதைக்கு வந்து என்ன வேணாலும் நம்ம பிளான் பண்ணலாம், பட் ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணியெல்லாம் முடிச்ச பிறகு தான் அதெல்லாம் வந்து ஃபைனலைஸ் பண்ண முடியும். அதனால் ஜெயிலர் படத்துக்கு அப்படி தான் நடந்தது. ஜூனுன்னாங்க, ஜூலைனாங்க, அப்புறம் மட்டும் ஆகஸ்ட் மாதம் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படம் சம்மருக்கு கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.